மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த தமிழ் வணக்கம். Tamil Sollum Kaviyam என்ற நிகழ்ச்சியின் மூலமாக புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனுடைய குடும்ப விளக்கு காவியத்தின் மூன்றாவது பகுதியாகிய திருமணம் என்ற பகுதியை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். வில்லியனூருக்கு வசூலுக்காக தண்டல் வாங்குவதற்காக சென்ற வேடப்பன் சின்னான் என்பவனிடம் ரூபாய் 500 பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு வந்த வேலை முடிந்ததன் பிறகு தன்னுடைய உயிர் காதலியாகிய நகைமுத்தாளை சந்திப்பதற்காக அவர்தம் வீட்டுக்கு செல்லுகின்றான். செல்லுகின்ற பொழுது பல்வேறு நினைவுகளோடு சென்ற வேடப்பன் தான் எதிர்பார்த்து சென்ற நகைமுத்து அவளின் வீட்டிற்கு பின்புறத்தில் கொல்லைப்புறத்தில் மாமர நிழலிலே நின்றிருந்த காட்சியை பார்த்துவிட்டு தேடக் கிடைக்காத திரவியம் கிடைத்ததைப் போல உணர்ந்தான் என்பதனை நேற்றைய தினம் கண்டோம். அவனை பார்த்த நகைமுத்துவும் இரும்புதடைந்தாள், மகிழ்ந்தாள், நெகிழ்ந்தாள், உளம் பூரித்தாள். அவள் வேடப்பனை பார்த்து சொன்னாள், நான் உன்னை பிரிந்துவிட்டு வந்ததற்கு பிறகு இறந்து விட்டேன் என்று நினைத்தேன். இப்பொழுதுதான் உன்னை பார்த்த பிறகு மீண்டும் பிறந்ததாக எனக்கு உள்ளம் மகிழ்கிறது, உள்ளம் துள்ளுகிறது, எள்ளுகிறது, மனதை ஏதோ கிள்ளுகிறது என்றெல்லாம் சொல்லி, கருமணல் கடலோரத்தில் பிறர் வர கண்ட நண்டு விரைந்து ஓடுவது போல் ஓட வேண்டியதில்லை. கடற்கரையிலே உலாவச் சென்றோம் என்று சொன்னால் அந்த மணலுக்குள் தண்ணீரோடு அடித்து வருகிற அந்த சின்ன நண்டுகள் ஆட்களை பார்த்ததற்கு பிறகு உடனே மணலுக்குள் ஓடி ஒளிந்து கொள்ளும். அதற்கு பிறகு ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் வெளியே வந்து அந்த மணலோடு தண்ணீரோடு சேர்ந்து விளையாடுகிற நிலையை பார்க்க முடியும். அதுபோல ஆட்களை பார்த்து விட்டு ஓடுகிற நண்டை போல நாம் அவசரப்பட வேண்டியதில்லை. யாரும் வீட்டில் இல்லை, எனவே நிதானமாக நாம் பேசிக் கொண்டிருக்கலாம் என்று சொல்லுகின்றாள். கருமணல் கடலோரத்தில் பிறர் வர கண்ட நண்டு விரைந்து ஓடுவது போல் ஓட வேண்டியதில்லை. சும்மா இரும் மனம், காற்று, நீழல் இவற்றிடை ஒன்று கேட்பேன், திருமணம் என்னால் நாம் மேல் செய்யத்தக்கது என்ன என்றாள். இவையெல்லாம் இருக்கட்டும், என்னை பார்க்க வந்தது இருக்கட்டும், என்னோடு பேசியது இருக்கட்டும், என் உற்றம் சுற்றம் சொந்தம் பந்தம் எல்லோரையும் விசாரித்ததெல்லாம் இருக்கட்டும், நாம் இரண்டு பேரும் திருமணம் செய்வது என்று என்றைக்கு நாம் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும், அதற்கு மேற்கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று காதலியாகிய நகைமுத்து கேட்கின்றாள். என் பண்பிலே என் பாசத்திலே ஊறிய உன்னுடைய அந்த காதலை நான் உடனடியாக சென்று என் தந்தையிடம் நான் நகைமுத்துவை காதல் செய்கின்றேன், வகை செய்க அப்பா என்று நான் கேட்க முடியுமா? நேரடியாக எப்படி கேட்பது? எனவே நீ உன் பெற்றோர்பால் நீ சொன்னால் என்ன என்று காதலியை ஏவி விடுகிறான். உடனே காதலி சொல்லுகின்றாள், ஆண்மையும் முரணும் தானே ஆடுவோம் ஏன என்று சொல்லுவார்கள். ஆடவனாகிய நீயே கேட்பதற்கு தயங்குகிற பொழுது நான் கேட்டேன் என்று சொன்னால் வெட்கம் இல்லாமல் கேட்கின்றாள், திருமண ஆசை வந்துவிட்டது என்று சொல்லிவிடுவார்கள். எனவே நான் கேட்க முடியாது, நானெல்லாம் என் அப்பாவிடம் சொல்ல முடியாது என்று சொல்லி நீதான் அதற்கு ஆவண செய்ய வேண்டும் என்று சொல்லி நகைமுத்து மறுத்து விடுகிறாள். பேசிக்கொண்டே அளவலாவிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தாய் திடீரென்று வீட்டிற்கு வந்து விடுகிறாள். பக்கத்து வீட்டிற்கு சென்ற தாய் வந்து விடுகிறாள். உடனே அவனை பார்த்து விட்டு, வா வேடப்பா, எப்பொழுது வந்தாய்? நல்லா இருக்கியா? உங்க வீட்டுல எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்களா? சந்தோஷமா இருக்காங்களா? உடனே நகைமுத்துவை பார்த்து தாய் சொல்லுகின்றாள், இந்த பக்கத்திலே முன் பக்கத்திலே தாத்தா படுத்திருந்தாரே, அவர் எங்கே சென்று விட்டார்? வந்த பிள்ளையை கவனிக்க வேண்டாமா? நீயாவது அம்மா வா அம்மா என்று என்னை அழைக்க வேண்டாமா? என்ன தப்பு செய்து விட்டாயே என்று சொல்லுவதாக மலர்குழலினுடைய வார்த்தை இருக்கிறது. மலர்குழல் கண்டாள், ஓ ஓ வேடப்பன் வா வா என்றாள். நலந்தானே அப்பா அம்மா, நலந்தானே தம்பி தங்கை, அலம்புக கைகால் வந்தே அமரப்பா சாப்பிடப்பா, இலை போட்டாயிற்று வா வா வேடப்பா என பகர்ந்தாள். வந்த வேடப்பனை பார்த்து, வா நேரமாகிவிட்டது, உணவு உண்ணலாம் வா என்று அழைக்கின்றாள் மலர்குழல். நான் வணிகம் நிமித்தமாக வந்தேன், தண்டல் வாங்குவதற்கு வந்தேன், அப்படியே உங்களை எல்லாம் பார்த்துவிட்டு செல்லலாம் என்று வந்தேன். மற்றவர்களை பார்க்க நினைத்தானோ இல்லையோ, தன் காதலியை நகைமுத்துவை பார்க்க அவன் துடித்தான். அது நிறைவேறி இருக்கிறது. கடைக்கு நான் போக வேண்டும், செல்லுகின்றேன் என்று சொல்லுகின்றான். உடனே உண்டு போ, சற்று நேரம் ஓய்வெடுத்து போ என்று பெருமாள் தாத்தாவும் சொல்லுகின்றார். அதுபோல மலர்குழலியும் சொல்லுகின்றாள். இவர்கள் அழுத்தி சொன்ன காரணத்தினால் அவன் உணவு உண்ணுகின்றான், சற்று நேரம் ஓய்வெடுக்கின்றான். அதை பார்த்து உவந்து போகின்றாள் நகைமுத்து. மேலும் என்ன நிகழ்கின்றன என்பதனை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.